Friends, welcome to my channel. நான் சாந்திராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி சூப்பரான கடாய் க்ரீன் சிக்கன் தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வாங்கிட்டு வந்திருக்க சிக்கனை நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுறலாம். இப்போ மசாலா அரைச்சிடலாம். கொஞ்சமாக சின்ன ஜீரகம், கொஞ்சம் மிளகு, சோம்பு, இஞ்சி, பூண்டு, நாலு பச்சை மிளகா, ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை, அதே அளவு புதினா, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம மிளகாத்தூள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். இரும்பு கடாயில் தான் நான் செய்ய போகிறேன். ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் வாசனை பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்தால் தான் எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம எந்த குழம்பு செஞ்சோம்னாலும் அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுவும் இந்த சிக்கன் வந்துட்டு நம்ம ரசம், வெங்காய சாம்பாருக்கெல்லாம் வச்சு தொட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இது நான் செஞ்சது ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இதை கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிரு போன பிறகு தான் நம்ம வந்து சிக்கனை சேர்க்கணும். இல்லைன்னா நல்லா இருக்காது உங்களுக்கு. பாருங்கள், கடாயில் ஒட்டவே இல்லை பாருங்கள். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது கூட இப்போ நம்ம ஊற வச்ச சிக்கனையும் சேர்த்துட்டு, நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தேன். ஆனால் அதை வீடியோ எடுக்க விட்டுட்டேன், மறந்துட்டேன். அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு உங்களுக்கு சூப்பராக ரெடியாகி வந்துடும் சிக்கனு. எனக்கு கொஞ்சம் காரம் பத்தலை, பச்சை மிளகாய் காரம் இல்லை. அதனால் நான் வீட்டிலையே அரைச்சேன் மிளகாத்தூளும் மல்லியும் சேர்த்தது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் விட்டுறலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே சூப்பராக நல்லா தண்ணியெல்லாம் சிம்பி போய் சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.